Hello viewers, welcome to Investment Mantra channel. வெளிநாட்டுக்கு பணம் அனுப்பும்போது T C S, tax collected at source பிடிக்கப்படுது. இதை ரீஃபண்ட் வாங்க ஐடி ஃபைல் பண்ணும்போது ஆதாரம் காட்டணுமா? வீட்டுக்கடனை திரும்ப கட்டும்போது அசல் அண்ட் வட்டிக்கு பேங்க்லேருந்து சர்டிஃபை வாங்கி தர்ற மாதிரி சர்டிஃபிகேட் ஏதாவது வாங்கி தரணுமா? இதைத்தான் தம்ப்நெயிலில் டைட்டிலில் கொடுத்துருக்கேன். சர்டிஃபிகேட் எதுவுமே கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. Example, previous years twenty twenty three to twenty four ஒருத்தர் ஃபாரினுக்கு அனுப்பிய பணத்துக்கு TCS வசூலிச்சிருக்காங்கன்னா, அப்படி வசூல் செஞ்ச நிறுவனம் அவங்களோட பேன் நம்பரை வச்சு அந்த டேக்ஸை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு செலுத்துவாங்க. அப்படி செலுத்துறதுனால அது உங்களோட படிவம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ் ais, அதாவது ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் போன்ற incometax டாக்குமெண்ட்டில் குடு குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போது assessment year twenty twenty four to twenty five income tax file பண்ணும்போது அந்த வரியை கழிச்சிட்டு மீதி கட்ட வேண்டிய income டேக்ஸை கட்டினா போதும். இல்லைன்னா அது அவருக்கு வரி வரம்புக்கு உட்படாத வருமானமாக இருந்தால் அந்த வரியை அவங்க income tax document file பண்ணி ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். Document twenty six A S A I S மாதிரியான ஆவணங்களில் ஒருத்தர்கிட்ட வசூல் செய்யப்பட்ட வரி குறிப்பிடப்படலைன்னா சம்மந்தப்பட்ட நிறுவனத்தை தொடர்பு கொண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அந்த டேக்ஸை கட்ட சொல்லி சொல்லணும். அப்படி கட்டலைன்னா சம்மந்தப்பட்ட பேங்க் இல்லைன்னா நிறுவனம் மேலே incometax துறையோட குறை தீர்க்கும் பிரிவிடம் ஆன்லைன் மூலமாக புகார் கொடுக்கலாம். Thank you.